ஊஞ்சலிலே அந்த ஆகாசத்தை போலே தொட்டில் கட்டி தூங்கு கட்டியாட ஆத்தில மீன் பிடித்து அப்பனுக்கு தலை துவ பார்த்தாலே சேர்தலைக்கே தோணு செத்தாலும் என்ன போத்த வேணும் கொடியே செத்தாலும் என்ன போத்த வேணும்.
இதமான சுகம் என்ன இன்று மட்டுமாம், உன் எழில் என்ன இன்றோடு தீர்ந்து போகுமாம். கட்டு போலுடன் பத்து வேடிக்கை கிராமதேவன் வேலை, கட்டு போலுடன் பத்து வேடிக்கை கிராமதேவன் வேலை. சொல்ல தோன்றுமோ துடிக்க தோன்றுமோ சொல்ல வேண்டும் நாளை.
அந்த ஆகாசத்தை போலே தொட்டில் கட்டி தூங்க தொழில் கட்டியாட ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவச்ச ஆத்தா ஊஞ்சலிலே ஆத்தா ஊஞ்சலிலே அந்த ஆகாசத்தை போலே தொட்டில் கட்டி தூங்க தொழில் கட்டியாட ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவச்ச பார்த்தாலே சேர்தலைக்கே தோணு செத்தாலும் என்ன போத்த வேணும் கொடியே செத்தாலும் என்ன போத்த வேணும்.
ஆத்தா உன் சேலே ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தோழி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிச்சி அச்ச வச்சு பறந்தோட ஆத்தா உன் சேலே.
இடுப்பில கட்டிய சேலை நீச்சல் அடிக்கும் போது உன் சேலை தானே வண்ண பூஞ்சோலத்தானே.
இடுப்பில கட்டிய சேலை நீச்சல் அடிக்கும் போது உன் சேலத்தானே, இங்கே பூஞ்சோலத்தானே.
இடுப்பில கட்டிய சேலை நீச்சல் அடிக்கும் போது உன் சேலத்தானே வண்ண பூஞ்சோலத்தானே. தூங்குற நேரம் எல்லாம் தலையணை இருக்கும் தானே உன் சேலத்தானே வண்ண பூஞ்சோலத்தானே. முந்தான முடித்து வச்சா தொண்ணூறு இருக்கு.
முந்தான முடித்து வச்ச தொண்ணூறு இருக்கு.
முந்தான முடித்து வச்சா தொண்ணூறு இருக்கு. தலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா இருக்கு. சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா இருக்கு.
ஆத்தாவும் சேலே ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க கொடி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிச்சி அச்ச விசில் பறந்தோன் ஆத்தாவும் சேலே.
கண்ணில் ஒரு தூசு பட்டா ஒத்தரும் கொடுக்கும் தானே உன் சேலை தானே வண்ண பூஞ்சோலத்தானே.
கண்ணில் ஒரு தூசு பட்டா ஒத்தனோ கொடுக்கத்தானே உன் சேலத்தானே, இங்கே பூஞ்சோலத்தானே.
கண்ணில் ஒரு தூசு பட்டா ஒத்தரும் கொடுக்கும் தானே உன் சேலை தானே வண்ண பூஞ்சோலத்தானே. அக்கை கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சியதும் உன் சேலை தானே வண்ண பூஞ்சோலத்தானே. கஞ்சி கொண்டு போகும் போது சும்மாட இருக்கும் தானே உன் சேலை தானே வண்ண பூஞ்சோலத்தானே.
கஞ்சி கொண்டு போகும்போது சும்மாதான் இருக்கும் தானே உன் சேலத்தானே, இங்கே பூஞ்சோலத்தானே.
கஞ்சி கொண்டு போகும் போது சும்மாட இருக்கும் தானே உன் சேலை தானே வண்ண பூஞ்சோலத்தானே. பெட்டிக்குள்ள மடிச்சு வச்சு அழகு பண்ணி மாலி.
பெட்டிக்குள் மடித்து வச்சு அழகு முத்து மாலை.
காயப்பட்ட வீரனுக்கு
ஆத்தாவும் சேல ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துணி கட்டி ஆட ஆற்றுல மீன் பிடிச்சு அச்ச வச்சு பறந்தோடு ஆத்தாவும் சேல.
மலரைய விரியும் போது மனதுக்குள்ளே விரியும்.
நிறைய விரியும் போது மனசுக்குள்ள விரியும்.
மலரைய விரியும் போது மனதுக்குள்ளே விரியும். மெலிந்த சேலத்திரி விலங்கு போட்ட ஐயோ, மெலிந்த சேலத்திரி விலங்கு போட்ட
ஆத்தாவும் சேல ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துணி கட்டி ஆட ஆற்றுல மீன் பிடிச்சு அச்ச வச்சு பறந்தோட ஆத்தாவும் சேல.
டாடி என்ன உனக்கு அடி நிக்கிற பாரு. நிக்கிற அப்படியே உனக்கு சக்கால். என்ன என்ன சொன்ன? என்னடி சொன்ன?
அம்மா, அனைத்து வேலை செய்து முடித்துட்டுமா?
என்ன என்ன செஞ்ச?
பசி எடுக்கிறமா, காதலுக்கு
பசி எடுக்கும், பசி எங்கிருந்து பசி எடுக்கும்? பசி எங்கிருந்து எடுக்கும்? மூதேவி மூதேவி எதுக்கும் சேர்த்து. டேய் கேடா அவன் போயிட்டான் பாரு ஆட்டுக்கு. வேலை செஞ்சு லாய்க்கில பசி எடுக்கிறான். டேய் அடுப்புல தம்பி காய வச்சு தப்பு. யார் கருத்துனோட போட. ஏடி ஒரு பொம்பளை
பசி மழைக்கு எனக்கு என்னால் முடியும்.
ஒரு பொம்பளை பொண்ணு செத்துக்கு தொலை போறடி கண்ணுல சாவடிச்சு. எப்படி
உன்னாண்டு இருப்பதோட சாகிறது மேல்.
செத்து தொலை அது செய்ய மாத்திர நிம்மதியா இருப்பேன் இந்த அரண்மனையில. உன் தொல்லைதான். ஒரு பொம்பளை பொண்ணு குனிஞ்சு நிமிந்து வேலை பார்ப்பாங்க. நெடுமா மாறி நிக்கிறியா அப்படியே? எதுக்கு நிப்ப? யாதாரம் சீக்கிரத்தா எங்க வந்து வைக்கிறேன்?
நேரம் பண்ணிட்டு போட்டு
ஏய் இந்தாடா இந்த பக்கம் வா.
அண்ணே, என்ன இது?
என்ன சீடி சூடு சீடி இல்ல சூடு புடுறா அவளை.
சீடியா?
சீடு சீடு உனக்கு ஒத்தரம் கொடுக்கறதுக்காக வந்துக்கிறாங்க.
சீடி
ஒரு வேலை செய்யல இல்ல சோற கேக்குற.
சூடா?
உனக்கு தான் வைக்க பாரு, உனக்கு தான்.
யாருக்கு?
என் இதயம் உடைத்தோம்.
ஏய் எவ்வளவு ஆணவம் ஏன்டா அவ்வளவு புறான என்ன வந்து படிச்சுக்கிற அப்படியே தாங்கி
நான் எங்கம்மா பிடிச்சேன்? அவ இருக்க தள்ளி ஏன்னா ஓட முடியாது. உங்க தொப்பை இருக்கு போச்சுமா.
எல்லாம் அண்ணன் கூட சோறு தின்றான். போ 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 வச்சுடா போ. அவனுக்கு அவனுக்கு. ஏய் இந்தாடா என்னது இது?
ம் கேஸ் டபுள்
ஐயோ ஐயோ இவ்வளவு பிடிச்சி இத்தனை மூச்சு வாங்குது உனக்கு.
அது முன்னமா ஓட போடுமா
இல்ல தின்ன சொல்ற தின்றான். தீனி பண்ற. ஏய் எங்க வர்ற ஓடுகாலி எங்க வர்ற?
வேணாம் நீ.
தானே உங்க ஓத்த தெரியல நீ சரி இருப்ப. உங்க ஓத்தால ஒரு ஓடுகாலி முண்டை நீ அப்படித்தானே இருப்ப?
ஒண்ணு மாதிரி.
ஏய்
ஏமா ஏமா
ஐயோ ஐயோ ஐயோ
போடு தலையில. டேய் தப்புற
பாவமா.
என்னடா என்னடா டேய் என்னடாச்சி சொல்லுடா. டேய் ஏன் பேசுற? என்னடா
அம்மா
எருமம்மா எல்லாம் இவ்வளவு வரத்தான். எப்பதான் ஓடி போறானே தெரியல. எனக்கு எனக்கு நிம்மதி கிடைக்க போறதே தெரியல.
அம்மா
ஓடு ஓடுவியா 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 ஓடுற அப்படியே ஆட்டிக்கினே.
அம்மா ஐயோ அண்ணி ஆதிர கொல்லவி அழகல்லவே நம் கோதிர விளங்கிடவே.
என்ன அண்ணி மண்ணி அப்பா
அண்ணே அண்ணே
ஏ என்னதுக்கு அவளுக்கு கொடுக்குற நீ?
அம்மா ஆதிர கொல்லவி அழகல்லவி
ஏ தாத்தா தாத்தா என்னது கொடுக்குற அவளுக்கு? கொடுக்காத அவளுக்கு.
நம் கோத்திர விளங்கிடவே.
என்ன அப்படி வச்சுக்கிறியா நீ? ஏமா அதான் போல இருக்குது.
அண்ணே அண்ணே அண்ணே.
அம்மா
கை தானே வாங்குறது, கை தானே வாங்குறது காசு.
ஐயோ ஐயோ
சின்ன கொள்ளை அழகாகுமா.
ஏன் முனிமா என்னத்துக்காக காசு கொடுக்குறேன் உனக்கு?
சின்னம் கொள்ள அழகாகுமா அண்ணி அண்ணி.
ஐயோ அம்மா, ஐயோ அடி பாவி, ஐயோ அம்மா. சின்ன கொள்ளை அழகாகுமா, சிறியவன் செய்த பிழை நிசையாகுமா?
சின்னம் கொள்ள அழகாகுமா அண்ணி அண்ணி.
ஓடுவாரு.
பால்மனம் மாறாதே பச்சிலம் சிறுவன,
பால் மனம் மாறாத பச்சிலம் சிறு.
பால்மனம் மாறாதே பச்சிலம் சிறுவனான் பகையதி நினைக்காதே, பகையதி நினைக்காத பகைத்தறியும் தெரியாத அறியாத சிறுவன் சின்ன கொலை அழகாகுமா அண்ணி.
நான் நின்னு இருக்கேன். அவதாரமே எல்லாம் உனால தான் வந்தது. பேடிய கொடுத்து பேடிய போனதுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. யாரு அரண்மனையில வேலை செய்யறாங்க? அவனுக்கு அவனுக்கு சூடு வச்சு பண்ணிருக்கேன். என்ன ஆச்சு தெரியல. எங்க இருக்க?
Oh my God.
ஏன் பாக்குறான்? எங்க வைங்க?
பாரு பாரு அங்க பாரு.
டேய் அம்மா, டேய் என்னடா? ஐயோ என்னதுடா அது? என்ன தண்ணியா?
ஐயோ எரியுது.
ஏண்டா என்ன காக்க முடியாத நாடுல கட்டி வச்சுக்கிறியா?
கலா மூட்டை கட்டி வச்சுற வீட்டு திட்டு போடுவா.
அச்சே அவதாரம் என்னது அது? இந்த தண்ணியா வாங்கி போய்க்குது.
அப்படி பாய் முண்டா அவளுக்கு காலில் வச்ச
ஏய்
ஐயோ ஐயோ
ஏய்
காலத்தை கழிக்காத.
ஏண்டா இந்த லக்கேஜ் பஸ்ல ஏத்த வரல எப்படி வந்த?
ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். இந்த வண்டி ஓட்டுறாரு அவர் பேர் டிரைவரு, அவர் அடிக்கிறார் பிரேக்கு, எனக்கு நோய் தான் ஓடுது.
டிரைவர். ஏண்டா சரி ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கா போறது.
ஐயோ அந்த கதையை சொல்லாத.
ஏன்?
சோழிங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். அங்கே ஒரு நர்சம்மா இருக்குது.
ம்
ஏம்மா என்னங்க என்னங்க கேடுது? ஒன்றும் இல்லைம்மா, ஒரு தேடி ஒருத்த சூடு வச்சிட்டா
ஏய் ஆ ஆ
விடு, ஒருத்த சூடு வச்சிட்டாங்க. என்னங்க எங்கங்க வச்சாங்க உங்களுக்கு சொல்ல முடியாதுங்க, நான் டாக்டர் ஆம்பளை டாக்டர் கூப்பிடுங்க, நான் பார்ப்பேன், நான் பார்த்து தான் சொல்லுவேன்.
ஆமாண்டா, டாக்டர் வக்கீல் போய் சொல்ல எதாவது காட்டிடணும்.
போய் படுத்தேன். அந்த அம்மா வந்தாங்க, ஊசி எடுத்துன்னு வந்தாங்க. எங்கெங்க வெங்கிக்கிறாங்க பார்த்தாங்க பாரு, மூணு நாள் சொத்துல படுத்துனாங்க.
ஐயா ஐயா பூச்சா
அந்த டாக்டர் கத்தி எடுத்து சுத்துறாரு.
அப்படியா?
எவன்டா அவன், ஒரு இருந்தது ஒரே ஒரு நர்ஸ் பொம்பளை, அதையும் சொத்துல படுக்க போட்டான். இன்னத்திர காட்டிருப்பான் அப்படி அவன்.
ஏண்டா இதெல்லாம் யாராச்சு? என்னால தானே, என்னால தான்டா.
ஆமா நல்ல நல்ல நல்ல.
நானும் இதுக்கு ஒரு வைத்தியம் சொல்றேன். ஏண்டா நேரா ரயில்வே ஸ்டேஷன் போயிடு. ஆமா வேற ஏதோ கேள்விப்பட்டேன், ஏதோ பாத்ரூம்ல.
ஐயோ ஓ வர வழியில சோழிங்கத்தில் வயிற்று கலக்கிச்சு.
ஆ
ரெண்டு பாத்ரூம் கட்டி வச்சுக்கிறாங்க சோழிங்கத்தில்.
ஆமா ஆமா
ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு ஒரு பாத்ரூமில் போனேன்.
ஆ
அது ரொம்ப வெஸ்டர்ன் டாய்லெட், அப்படி உட்காந்துன்னா போக வேண்டியது.
ஆமாண்டா, உக்காந்துனே போவாங்கடா.
ஐயோ இது போய் உட்காந்து பாரியா, இது போய் உள்ள மாட்டிக்கிச்சு.
ஐயோ ஐயோ அட பாவி.
அம்மா ஏந்துக்கிறா ஏந்துக்கிறா.
ஆ இது உண்மையிலேயே நடந்த கதை சொல்றது.
ஐயோ அப்புறமேட்டா கதவு தட்டுறான். யாருப்பா என்ன பண்ணா பண்ண கேட்டாங்க. ஐயா ஐயா என் மூட்டை போய் உள்ள மாட்டிக்கிச்சு, வாங்க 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 சொல்லு. நாலு பேர் வந்து கட்டுப்பாறை விட்டுடுச்சு.
அப்புறம்
அதுக்கப்புறம் எடுத்து வந்தோம்மா.
அதுக்காக இதுக்காக பாத்ரூம் அடிச்சிட்டீங்க. அட படுபாவி.
என்ன பண்றது இப்பெல்லாம் உட்கார முடியலம்மா.
ஏண்டா சரி விட்றேன். ம்
இப்படி உட்காந்தா ரெண்டு சிங்கிள் முட்டு கொடுத்தா உட்கார முடியாது.
சரி விட்றா, இனிமே நீ முட்டு கொடுக்கவே தேவையில்ல.
ஆ நல்ல வைத்தியமா சொல்லுமா.
அப்படியேப்பட்ட வைத்தியம். ஆமாண்டா, நேரா ரயில்வே ஸ்டேஷன் போயிடு. அங்க தண்டவாளம் இருக்கா, தண்டவாளத்துல இந்த குடுத்துக்கு போய் ட்ரெயின் ஒரு ஏத்து ரெண்டு துணை போடு. எது கொடுக்குது? பினிஸ்.
சூப்பர் பொம்பளை நீ அம்மா. நான் ரயில்வே கட்டில் எடுத்து வச்சுட்டு இரு மூணு கட்டி தொங்க விட்டு வச்சுக்கிறேன். ரயில்வே கட்டில் வச்சுட்டு ட்ரெயின் வரும் ட்ரெயின் வரும் ட்ரெயின் வரும் ட்ரெயின் வரும் உட்காந்து.
இல்லை எப்படி செய்ய?
என்ன
ஏண்டா இந்த பில்லுல வெட்டுவாங்க பார்த்தா, பெரிய கத்திரிக்கோள், பெரிய கத்திரிக்கோள்டா.
ஐயோ அது பெருசா இருக்குமா.
அந்த கத்திரிக்கோளை கையில புடி, கவுத்து புடி.
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்.
புடிச்சிட்டியா? கிட்ட எடுத்துன்னு வாடா. காலை நல்லா ஏன் கிட்ட இல்லடா அவதாரம். கத்திரிக்கோள் கிட்ட கால் நல்லா பரப்புக்கடா.
ம் ம் ஐயோ அம்மா என்னை போட்டு தர பார்க்குறேன்.
ஒரு ராசுக்குதான்.
நான் இங்கெல்லாம் வேணாம், பாம்பாய் போடலாம் இருக்கிறேன்.
ஐயோ பாம்பே வா. ஏன்டா பாம்பே போனா அது ஆயிடுவாங்க உனக்கு. பினிஷா? ஏண்டா அப்புறம் எப்படா வேலைக்கு?
ரயில் போட்டாங்கன்னா வேலைக்கு வர முடியாது. அது ஆகும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படியே தான் அப்படியே தான் படுத்து கிடக்கணும் நான்.
ஏன் சரி சரி தையல் போட்டோடனே. ஏண்டா தையல் போட்டோன்னு உடனே வேலைக்கு வந்துரு அரண்மனையா.
அப்படி பாய் மட்டும் தையல் பிடிச்சிட்டு பாயா
பிரிஞ்சா பிரிஞ்சா எனக்கு வந்தது
நல்லது. நான் போய் வரட்டா தங்கச்சியா?
வாங்கிட்டு நாலு வாரம். ஐயோ
வானா மவுட்டுமா என்ன அண்ணனுக்கு பார்த்தே கண்ணு.
எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
வா கண்ணு, சிவப்பு கலர் சட்டி போட்டுக்கிறியா கண்ணு? நான் பார்த்தேன் கண்ணு.
தொடப்ப ஏண்டி ஒரு ஆடை கொடுக்கணும், அவன் உள்ள உள்ள கொடுக்கலாம் சொல்லிங்கிறேன், தூக்கி பான்னு காட்டிக்கிறியா நீ? எது எந்த மேல எந்த போ உள்ள போ, போ உள்ள போடு உள்ள. அப்பா ஒரே கச கச கசன்னு இருக்குது.
மகாராணி, மகாராணி அவர்களே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க வணக்கங்க. என்னங்க இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க?
எப்படி இருக்கீங்க?
அப்படியே தாங்க இருக்கு.
இவர் தான் வச்சுக்கிறியா? ஆள் நல்லா இருக்கிறான், பாட்டு சட்டமாக இருக்கிறான், நல்லா சொன்னான் பார்த்துது.
அயல்நாடு சென்றாரே உன் கணவர், எல்லை புறத்தை அடைந்து விட்டாராம்.
எனக்கு எப்போ? ஆ அப்படி
அவரை வரவேற்க வேண்டும், நான் உடனே செல்ல வேண்டும் என்பதற்காக உன்னிடம் சொல்லத்தான் ஓடோடி வந்திருக்கிறேன்.
ஆ அப்படிங்களாங்க?
மகாராணி என்று அழைப்பது அச்சமாக இருக்கிறது.
ஆ
உங்கள் பெயரை சொல்லி உச்சரிக்கலாமா?
ஆ சொல்லு சொல்லு.
ஏங்க
ஓ கலா, ஓ கலா,
டேய் கலாவதிடா என் பேரு.
அத ஓ கலா,
தொடப்ப கட்ட. ஏண்டா வெளிநாடு சென்றிருக்காரு என் கணவர்.
ஓ கலாவதி கூப்பிடு.
சரி என்னங்க?
கலாவதி,
ஆ
ஆ அது நல்லா இல்லை.
இருவரும் சந்தித்து நாட்டு மக்களின் குறையை தீர்க்க வந்து விட்டேன். சந்தித்து ரொம்ப நேரமாகிவிட்டது. அதனால் உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசலாம் என்று வந்திருக்கிறேன்.
அப்படியா? சொல்லுங்க.
கலாவதி, கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லம்மா. அது சொல்லடி கண்ணி, காலம் இன்றி கைப்படுவதல்லவா. இதமான சுகம் என்ன இன்று மட்டுமா, எழில் என்ன இன்றோடு தீர்ந்து போகுமா? இதமான சுகம் என்ன இன்று மட்டுமா, உன் எழில் என்ன இன்றோடு தீர்ந்து போகுமா? கட்டு போலுடன் வந்து மேலிடை காமதேவன் வேலை, கட்டு போலுடன் வந்து மேலிடை காமதேவன் வேலை. சொல்ல தோன்றுமோ துடிக்க தோன்றுமோ சொல்ல வேண்டும் நாளை. உன் இதழோடு இதழ் சேர்ந்த காரணம் என்ன?
என்றும் கவிதைகள் சொல்லுவதென்ன? உன் இதழோடு இதழ் சேர்ந்த காரணம் என்ன? என்றும் கவிதைகள் சொல்லுவதென்ன? கொண்டை தோன்றுமோ மன்மதர்களை அள்ளி பார்க்க வேண்டும். கொண்டை தோன்றுமோ மன்மதர்களை அள்ளி பார்க்க வேண்டும். உன் பிள்ளை பூவிழ வெள்ளை என்று முத்தம் வேண்டும். கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காட்சி இருக்க கைவண்ணம் இல்லையோ கட்டி அணைக்க. கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காட்சி இருக்க கைவண்ணம் இல்லையோ கட்டி அணைக்க. தோளோடு பேசுதல் ஆசை இருக்கு, இது புது பழக்கம் காதல் கலந்த அச்சம் கொஞ்சம் இருக்கு. வானத்தில் விளையாடு வெண்ணிலவே, உன் நினைவால் ஏக்கமுற்றேன்.
என்னங்க? ஆ ஆஹா
முத்திலே பிறந்த சிற்பி போல பிறந்தே வளர்ந்து வந்தாய் எனக்காக. இமை அழகு சித்திரமே, கண்ணே மணியே கற்கண்டே, உன்னை கட்டி அணைத்து எப்பொழுதும் முத்தம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது.
ஆஹா சி வாழ வாழ வாங்க.
அதனால இருவரும்
அண்ணி, என்ன இது?
என்னது?
யார் இவர்?
என் காதலர் தளபதி யாரு?
தன்னுடைய நாவாலே உரைத்து விட்டாய் பார்த்தாயா?
என்னடி என்னடி
ஐயோ
நான் சந்தேகப்பட்டது சரியாக போய்விட்டது.
தளபதி யாருடி?
ஐயோ பாடுகோள் மாட்டேங்கிறான்.
சரி, என்னை கேட்காம நீ எப்படி என்ன என்ன அறைக்கு வரலாம்?
அவர் எங்க?
ஏய், என்ன என்ன அனுமதி இல்லாம எப்படி என்ன அறைக்கு வரலாம்?
இதற்கு முன்னே நீ குரல் கொடுத்தா நான் அடங்கியிருந்தேன். இப்போது என்னிடத்தில் உயரமாக குரல் கொடுத்தாய், எங்க சொல்ல வேண்டுமோ அங்க சொல்லிடுவேன்.
என்ன சந்தேகப்படுறியா?
எங்க சொல்லுவேன்?
சந்தேகப்படுறியா?
யானை மாதிரி அந்த ஆளு
சந்தேகப்படுறியான்னு கேக்குறேன்.
நீ அங்க நில்லு.
சந்தேகப்படுறியா?
நான் சந்தேகம் தான் பண்றேன். நீ உன்னிடத்துல எனக்கு பேச்சு கிடையாது, அவளிடத்துல தான் எனக்கு பேச்சு.
தங்கச்சி மாதிரி தங்கச்சி அண்ணன் தங்கச்சி தான் பழகுறான்.
இங்க வாங்க. உனக்கு தங்கச்சி மாதிரி. தங்கச்சி எங்க இருக்க வேண்டிய?
எங்க எங்க இருக்கணும்னு சொல்லி நீரா?
நீ எங்க இருக்க வேண்டிய வாயிற்பல் தான் நிற்க வேண்டும்.
ஏன் உன் அண்ணன் அயல்நாடு சென்றானே, நான் எல்லைப்புறம் வந்து விட்டார் என்ற செய்தி சொல்லத்தான் வந்தேன்.
அதுக்கு குரல் கொடுத்தால் எனது அண்ணியார் வாயிற்பணிக்கு வரப்போகிறார்கள்.
உள்ள வந்து சொன்னா தப்பா போகுது.
வரக்கூடாது.
சத்தியமா உன் மேல நான் அண்ணன் தங்கச்சி தான் பழகுறேன். நீயா?
உண்மையாலேயே எனக்கு அண்ணன் மாதிரி.
ஆமா.
நீ நினைக்கிறத பார்த்தா நீ நினைக்கிறத பார்த்தா அந்த அம்மா சரி, நீ நினைக்கிறத பார்த்தா இந்த அம்மா வந்து அந்த அந்த ஐயா வச்சுக்கிறாங்களா, இல்ல இந்த ஐயா வந்து இந்த அம்மா வச்சுக்கிறாங்களா?
ஆ
போக்கலாம்.
டேய், தோட பக்கத்து கலாவதி என் பேரு.
அண்ணி, எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
நான் சொல்வது கேளுமா.
எந்த வார்த்தையை கேட்டாலும் எனது அண்ணனும் நீயும் அறைக்குள் இருக்க வேண்டிய பஞ்சன் அறையில் இருக்க வேண்டிய அந்த இடத்திற்கு வந்து நீங்கள் சந்தோஷமாக பேசுகின்றீர்கள் என்றால் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது.
செல்வி. டேய் ஏய்
இப்போதே போகின்றேன். எனது அண்ணனிடத்திலே இந்த விஷயத்தை நான் விளக்கமாக சொல்கின்றேன்.
ஏடா ஏய் ஏய்
ஆபத்து நெருங்கி விட்டது. இவன் வாயற்படியில் இருக்க வேண்டிய வேண்டாம் விட்ட.
என்ன என்ன இப்போ ஒண்ணு குடும்பம் போகக்கூடாது, அந்த கேப்ல பூந்து வந்துட்டு
டேய், அதுக்காக சர்வ ஜாக்கிரதையா காவல் இருக்க சொன்னமா இல்லையா?
உனக்கு அறிவுக்குதா?
எல்லாமே போச்சு.
ஆ
ஏன்னா எதை பண்ணாலும் கதவு பூட்டின்னு பண்ணணும். நெஞ்சுக்கும் அது மாதிரி பாட்டு உனக்கு கதவு திறந்து போட்டுனா பண்ணுவீங்க எல்லாத்தையும்.
டேய்
ஏண்டா மூணு வாய
ஆ அறிவு இல்லை உனக்கு. அவங்க கண்ணு திறந்து விட்டல நான் நாய் வர மாதிரி நோஞ்சிட்டா.
ஏன் பார்க்கணும் அவளே வந்து பார்த்துட்டேன். எல்லாமே போச்சு, காருமே போச்சு போ.
தளபதி, இனி கவலை விடுங்க.
ஆ
இவளை நாட்டி விட்டு விரட்டினால்தான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும்.
அப்படியா?
அதனால வருகிற உன்னுடைய காதலர் உன்னுடைய கணவரிடத்தில் தேவையான நேரத்தில் எடுத்துரைத்து இவளை நாட்டை விட்டு அகற்ற முதல் வேலையாக நான் செய்கிறேன்.
ஏ அப்படியா? அக்தகே
புறப்படுகிறேன்.
ஜெயம் ஜெயம்.
பேரன்பு மிக்க நாடகக்கலா ரசிக பெருமக்களே, இந்த இனிய நல்ல நேரத்தில்.